السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய கிருபையினால் சுபுஹு தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்களாக அல்லாஹுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்திலே இந்த நேரத்தை ஒதுக்கி நாமெல்லாம் அல்லாஹுடைய இல்லத்திலே அமர்ந்திருக்கின்றோம். இந்த பாக்கியத்தை தந்த அல்லாஹுக்கே எல்லா புகழும் என்று அல்லாஹ்வை மீண்டும் போற்றி புகழ்ந்தவனாக இந்த சிறிய உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அன்புக்குரிய சகோதரர்களே, தொடர்ச்சியாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாருக்கு சொர்க்கம் உறுதியாகிவிட்டது, யார் சொர்க்கத்தில் நுழைவார்கள், யார் சொர்க்கத்துக்குரியவர்கள் என்று சொன்ன செய்திகளை நாம் பார்த்து வருகிறோம். அதிலே இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கின்ற செய்தி, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சொர்க்கத்தில் ஒருவராக இருப்பார் என்று சொல்லியிருக்கிறாங்க. இந்த செய்தியை சொல்லும் பொழுது இறுதியாக ரசூலுல்லாஹ் முடிக்கிறாங்க, சொர்க்கத்தில் ஒருவராக இருப்பார். அந்த சொர்க்கத்தில் ஒருவராக இருப்பவர் யார் என்பதை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, பொதுவாக நம்ம உலகத்தில் வாழும் பொழுது நாம் தனித்துவமாக தெரிய வேண்டும் என்று நினைச்சு விரும்புவோம். நாம் எதிலையுமே வந்து தனியாக இருக்கணும். அது காசு பணமாக இருந்தாலும் சரி, ஒரு ட்ரெஸ்ஸு போடக்கூடிய விஷயமா இருந்தாலும் சரி, அதே மாதிரி அழகு சம்பந்தப்பட்ட விஷயம் சரி, நாம் தனியாக இருக்கணும்னு விரும்புவோம். இதெல்லாம் உலகம் சார்ந்த விஷயம். ஆனால் நாம் ஒரு லட்சியமாக குறிக்கோளாக உலகத்தில் ஒன்றை வைக்க வேண்டும் என்று சொன்னால், நாளை மறுமை நாளில் நாம் சொர்க்கத்தில் ஒருவராக இருக்கணும். இதை லட்சியமாக வைக்கணும். ஏன்னா அந்த சொர்க்கத்தில் வந்து யாருக்கு அல்லாஹ் இடம் கொடுக்குறான்னா, சும்மா வந்தவங்க போனவங்களுக்குலாம் இடம் கொடுத்துட மாட்டான். சொர்க்கத்தை பிடிப்பது என்பது சாதாரண விஷயம் இல்லை. அல்லாவே குர்ஆன்ல சொல்றான், அம் ஹசிபுத்தும் அன் ததுகுலுல் ஜன்னா, நீங்க சொர்க்க சொர்க்கத்துல ரொம்ப இலகுவா நுழைந்து விடலாம் நீங்க நினைக்கிறீங்களா? அங்க போறதுக்கு வந்து நிறைய கஷ்டம், துன்பம், நிறைய சோதனைகள்லாம் இங்க பட வேண்டி இருக்கும். அதெல்லாம் நீங்க பொறுத்து கொண்டீங்கன்னா சொர்க்கத்தை என்ன செய்யலாம், போலான்னு அல்லாஹ் குர்ஆன்லயே சில இடங்கள்ல சொல்லி காட்டுறான். அப்ப அப்படிப்பட்ட சொர்க்கம் என்பது அதுல அது கிடைப்பது என்பது மிகப்பெரிய ஒரு பாக்கியம். அப்ப ஆனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில நல்ல காரியங்களை நீங்க செய்யும் பொழுது நீங்களும் சொர்க்கத்தில் ஒருவராக இருக்கலாம் என்று சொல்லியிருக்கிறாங்க. அதாவது விகிதாச்சார அடிப்படையில் நீங்க பாத்தீங்கன்னா ஆயிரம் பேர்ல எத்தனை பேர் தான் சொர்க்கத்துக்கு போவாங்க?
ஆயிரம் இல்ல, ஒரு ஆள் தான் போவாங்க. அப்ப தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேர் எங்க தான்? நரகம்தான். இந்த ரேஷியோ கணக்கு பண்ணி பாருங்களேன், அதுல நாமெல்லாம் மிஞ்சுமா நினைத்து அல்லாஹ் நம்ம காப்பாற்றணும். ஆயிரம் பேர்ல ஒருத்தர் தான் சொர்க்கத்துக்கு போறாங்க, அதுல தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேர் நரகத்துக்கு போறாங்கன்னா அப்ப அந்த ஒருவராக நாம் இருக்கும்போது என்ன செய்யணும்? பாடுபடணும். அதனால தான் ரசூலுல்லாஹ் நிறைய விஷயத்தை நமக்கு சொல்லி தந்தாங்க, இந்த காரியங்கள் செஞ்சீங்கன்னா நீங்க சொர்க்கத்துக்கு போறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு. அப்ப அந்த அடிப்படையில தான் இன்னைக்கு இந்த செய்தியை பார்க்க இருக்கிறோம். இந்த செய்தி நமக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருந்தாலும் சரி, ஆஹ் இது வந்து இந்த தலைப்பு ஒட்டி இருக்கிறதுனால நம்ம வந்து இது பார்த்து தான் ஆகணும். இதுல நாம கரெக்டா இருக்கிறோமா, இதை கரெக்டா இந்த விஷயத்துல பேணிக்கையோடு இருக்கிறோமா அப்படிங்கிறது இந்த செய்தி தெரிந்தவர்களும் தெரியாதவர்கள் இனிமேல் என்ன செய்யணும், இது விஷயத்துல நம்ம கவனமா இருக்கணும், இதை நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம சொல்லிக் கொடுக்கணும், நம்முடைய குடும்பத்தாரும் இந்த விஷயத்தை பின்பற்றணும் அப்படிங்கிற ஒரு முடிவு என்ன செய்யணும், எடுக்கணும். என்ன செய்தின்னு பார்த்தீங்கன்னா, புகாரியில ஆறாயிரத்தி முன்னூத்தி ஆறாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. புகாரியில ஆறாயிரத்தி முன்னூத்தி ஆறாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஷத்தாத் இப்னு அவுஸ் ரதியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. ஷத்தாத் இப்னு அவுஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் ஒரு செய்தியை சொல்லிட்டு கடைசியில அதை இதை முடிக்கிறாங்க. எப்படி முடிக்கிறாங்க? ஒமன் காலஹா மினன்னஹாரி மூக்கினம் பிஹா ஃபமாத மின் யௌமிஹி கபல ஐயும்சிய. அதாவது ஒரு காரியத்தை சொல்லிட்டு இதை செய்தவர்கள், இதை கூறியவர்கள் எப்படி கூற வேண்டும்? அதாவது நம்பிக்கையோடும் தூய்மையான எண்ணத்தோடும் இந்த செய்தியை சொல்லணும், இந்த வார்த்தையை நீங்க சொல்லணும். அப்படி நீங்க சொன்னீங்கன்னு சொன்னா, அப்படி நீங்கள் சொல்லிவிட்டு இப்ப காலையில அந்த செய்தியை நீங்க அந்த விஷயத்தை சொல்றீங்க, அந்த பகல்லையே நீங்க மௌத்தாயிடுறீங்க. இந்த விஷயத்தை நீங்க காலையில சொல்லிட்டு அந்த பகல்லையே நீங்க மௌத்தாகிறீங்க. அதைத்தான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அதாவது நம்பிக்கையோடும் தூய்மையான எண்ணத்திலும் பகலில் கூறிவிட்டு அதே பகல்ல அந்த மாலை நேரத்துக்கு முன்பாக அவர் இறந்து விட்டால், மூத்தாயிட்டார்னா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஃபஹுவ மின் அஹ்லில் ஜன்னா, அவர் சொர்க்கவாசிகளில் ஒருவராக இருப்பார். தொடர்ச்சியா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. ஒமன் காலஹா மினல் லைலி, இரவு நேரத்துல, மினல் லைலி வஹுவ மூக்கினும் பிஹா ஃபமாத்த கப்ல ஐ யுஸ்பிஹ். இதை இது இந்த விஷயத்தை நம்பிக்கையோடும் தூய்மையான எண்ணத்தோடும் இரவில் கூறிவிட்டு காலை நேரத்துக்கு முன்பாகவே அந்த இரவிலேயே மூத்தாயிறார். அவரும் யாரு? ஃபஹுவ மின் அஹ்லில் ஜன்னா, அவரும் சொர்க்கவாசிகளில் ஒருவராக இருப்பார். என்ன என்ன விஷயத்தை ரசூலுல்லாஹ் அதுதான் சொல்லி காட்டுறாங்க. அதாவது பாவ மன்னிப்பு கோருவதிலேயே ரொம்ப தலை சிறந்த ஒரு துவாவை நமக்கு கத்து தராங்க. பாவ பாவ மன்னிப்புக்குரிய ஏராளமான வாசகங்களை ரசூலுல்லாஹ் நமக்கு கத்து தராங்க. சொல்லுங்க பார்க்கலாம், ஒரு ஏதாவது பாவ மன்னிப்புக்குரிய வாசகங்களை.
ரப்பி இன்னி லலம்து நஃப்ஸி ஃபக்ஃபிர்லி, இது குர்ஆனுடைய வார்த்தை. மூசா நபி கேட்ட துவா. ஒரு பாவம் பண்ணாங்க, அதை அதுக்காக ரசூல் மூசா நபி துவா செஞ்சாங்க. ரசூலுல்லாஹ் சொல்லி தரக்கூடிய பாவம் மன்னிப்பு துவா வேற ஏதாவது சொல்லுங்க பார்க்கலாம். ரப்ப அதுவும் குர்ஆனுடைய துவா. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆகிரத், அது லைலத்துல் கத்ரில் ஓதக்கூடிய துவா. அந்த துவா தான் இப்போ பார்க்க இருக்கிறோம். இது இல்லாம ரசூலுல்லாஹ் நிறைய துவா கத்து தராங்க. அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அத்தூபு இலை, அஸ்தக்ஃபிருல்லாஹ அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அத்தூபு இலை. அப்புறம் சுப்ஹானக அல்லாஹும்ம ரப்பனா வ பிஹம்திக அல்லாஹும்ம மக்ஃபிர்லி. இப்படி நிறைய துவாக்களை ரசூலுல்லாஹ் பாவமன்னிப்பு கோரக்கூடிய வாசகங்கள் கத்து தராங்க. இப்படி ஏராளமான பாவமன்னிப்புக்குரிய வாசகங்களை கத்து தந்த ரசூலுல்லாஹ் இந்த வாசகத்தை சொல்லும்போது என்ன சொல்றாங்க? இது ரொம்ப டாப், இதுதான் சிறந்தது, பாவ மன்னிப்பு கோருவதில் தலையாய துவா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லிட்டு இதை நீங்க காலையில ஓதிட்டு அந்த மாலை நேரத்துக்கு முன்பாக மௌத்தாயிட்டீங்கன்னா அவர் சொர்க்கத்துல இருப்பாரு. இரவு நேரத்துல ஓதிட்டு அந்த காலை நேரத்துக்கு முன்பாக இரவிலேயே மூத்தாயிட்டாருன்னா அவரும் சொர்க்கத்துல இருப்பாருங்கிறாங்க. அது அந்த துவா தான் அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த ஹலக்தனி வானா அப்துக்க என்று ஆரம்பிக்கக்கூடிய இந்த துவா. அன்புக்குரியவர்களே, அந்த துவாத்தை நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம்? பள்ளியில கூட எழுதி வச்சிருக்கிறோம். என்ன காரணம் சொன்னா, கண்டிப்பா என்ன செய்யணும், இந்த துவா ஓதக்கூடிய மக்களா இருக்கணும். அந்த துவால வரக்கூடிய வாசகங்கள் நீங்க பாத்தீங்கன்னா ஒண்ணு ஒண்ணுமே நெத்தியில பொட்டடிச்ச மாதிரி உன்னான வாசகங்கள், ஏகத்துவத்தை சொல்லக்கூடிய வாசகங்கள், அல்லாஹ் தான் இறைவன் என்று உறுதியாக சொல்லக்கூடிய வாசகங்கள், நம்முடைய தவறை ஒப்புக்கொள்ளக்கூடிய அந்த வார்த்தைகள், அல்லாஹ் அல்லாஹ் நீ உன்னை தவிர வேறு யாரும் பாவத்தை மன்னிக்க கூடாது, உன்னிடத்தில் நான் சரணடைந்து விட்டேன், நீ தான் பாவத்தை மன்னிக்கணும் யா அல்லாஹ் என்று எல்லாத்தையும் ஏற்றுக்கொண்டு ஒப்புக்கொண்டு அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு கேட்கக்கூடிய வாசகங்களை தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துவா நமக்கு கற்றுத் தராங்க. அன்புக்குரியவர்களே, மனப்பாடம் பண்ணியிருந்தா ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். காலையிலையும் மாலையிலையும் எப்பெல்லாம் நேரம் கிடைக்குமோ நம்ம அதை ஓதுவோம். மனப்பாடம் இல்லாதவர்கள் இன்ஷா அல்லாஹ் இன்னையிலேருந்து என்ன செய்யுங்க, அதை ஓதி மனனம் செய்து ஒவ்வொரு நாளும் ஓதக்கூடிய மக்கள் நாம் இருக்கணும். இந்த துவா நான் ஒரு தடவை சொல்லித்தரேன், அதோடைய அர்த்தத்தையும் அந்த அந்த லைன்லயும் நம்ம பார்த்தோம்னு சொன்னா ரொம்ப இதா இருக்கும். அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த ஹலகுதனி வ அனா அப்துக வ அனா அலா அஹ்திக வ வஅதிக மஸ்ததஅது அஊது பிக மின் ஷர்ரி மா ஸனஅது அபூஉ லக பினிஅமதிக அலைய வ அபூஉ லக பிதன்பி ஃபக்ஃபிர் லீ ஃபஇன்னஹு லா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த. கொஞ்சம் நீளமான துவா தான், ஆனாலும் நம்ம என்ன செய்வோம், டெய்லியும் ஓதுனா நமக்கு மனப்பாடம் ஆயிடும். இதோடைய பொருளை நீங்க பாருங்க. அல்லாஹும்ம அன்த ரப்பி அப்படின்னு சொன்னா, இறைவா நீயே என்னுடைய இறைவன், அல்லாஹ் நீயே என் அதிபதி, லா இலாஹா இல்லா அன்த, உன்னை தவிர வேறு இறைவன் இல்லை, ஹலக்குத்தனி நீயே என்னை படைத்தாய், வானா அபுதுக்க நான் உன்னுடைய அடிமை. இந்த வார்த்தையை பாருங்க, இந்த ஒவ்வொரு நாளும் சொல்லும் பொழுது ஏகத்துவத்தை உறுதிப்படுத்துற மாதிரியான வாசகங்கள். ஹலக்குத்தனி நீயே என்னை படைத்தாய், வா அனா அப்துக்க நான் உன் அடிமை, வா அனா அலா அஹதிக்க வ வஅதிக்க மஸ்ததாது நான் உனக்கு செய்து கொடுத்த உறுதிமொழியையும், நான் உனக்கு செய்து கொடுத்த உறுதிமொழியையும் வாக்குறுதியையும் என்னால் இயன்ற வரை நிறைவேற்றியுள்ளேன். வாழும் பொழுது நம்ம முடிஞ்ச காரியத்தை செஞ்சிருப்போமா இல்லையா? அன்னைக்கு மௌத்தா போயிட்டா அதான் கடைசியா இருக்கும். அன்னைக்கு மௌத்தாயிட்டார் வைங்களேன், இந்த அல்லாட்ட நம்ம சொன்ன மாதிரி ஆகும். நான் உனக்கு செய்த உனக்கு செய்து கொடுத்த உறுதிமொழியையும் வாக்குறுதியையும் என்னால் இயன்ற வரை நிறைவேற்றியுள்ளேன். அஊது பிக்க மின் ஷர்ரி மா சனஅத்து, நான் செய்தவற்றின் தீமைகளிலிருந்து உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு கோருகிறேன். அபூலக்க பி நிஅமத்திக்க அலைய, நீ எனக்கு செய்த அருட்கொடைகள் என்ன என்று நீ வழங்கி இருக்கிறாய், என்ன நிறைய அருட்கொடை வழங்கியுள்ளாய், அதை நான் ஒப்புக்கொள்கிறேன். நீ எனக்கு நிறைய அருட்கொடைய செஞ்சிருக்கிறாயா அல்லாஹ், அதை நான் ஒப்புக்கொள்கிறேன். வ அபூலக்க பி தன்பி ஃபக்ஃபிர்லி, மேலும் நான் பாவங்கள் புரிந்துள்ளதையும் ஒப்புக்கொள்கிறேன். நான் வாழக்கூடிய காலத்துல ஏராளமான பாவங்கள் நான் செஞ்சுக்கிறேன் அல்லாஹ், அதை நான் உன்னிடத்துல ஒப்புக்கொள்கிறேன். எனவே என்னை மன்னிப்பாயாக. ஃபக்ஃபிர்லி, யா அல்லாஹ் என்னை நீ மன்னிச்சிரு. ஃபஇன்னஹு லா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த, ஏன் தெரியுமா, உன்னை தவிர பாவங்களை மன்னிக்க கூடியவன் வேறு யாருமே இல்லை யா அல்லாஹ் என்று சொல்லக்கூடிய துவா தான் இந்த பாவ மன்னிப்பு கூறுவதில் தலையாய துவா. அன்புக்குரியவர்களே, இந்த துவாவை நம்ம என்ன செய்வோம் இன்ஷா அல்லாஹ் மனனம் செய்து ஒவ்வொரு நாளும் காலையில மாலையில நேரம் கிடைக்கும் பொழுது நாம் ஓதக்கூடியவர்களாக இருந்தோம் என்று சொன்னால், அல்லாஹ் அந்த துவாவை ஏற்றுக்கொண்டான்னு சொன்னால் சொர்க்கத்தில் ஒருவராக இருப்பார் என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்களே இல்லையா, அது நமக்கு வாஜிபாயிடும். இதை புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய நன்மக்களா இருப்போம். அன்புக்குரியவர்களே, மீண்டும் ஒரு முறை இந்த துவா நான் சொல்லித்தரேன், சொல்லிட்டு முடிச்சுக்குவோம். அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹா இல்லா அன்த ஹலக்தனி வ அனா அபுதுக வ அனா அலா அஹ்திக வ வஅதிக மஸ்ததஅது அஊது பிக மின் ஷர்ரி மா ஸனஅது அபூஉ லக பினிஅமதிக அலைய வ அபூஉ லக பிதன்பி ஃபக்ஃபிர் லீ ஃபஇன்னஹு லா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த. அன்புக்குரியவர்களே, இதை நம்முடைய குடும்பத்தாருக்கு என்ன செய்வோம், சொல்லிக் கொடுப்போம். பிள்ளை, வாப்பா, நம்முடைய வாப்பா, நம்முடைய உம்மா, நம்முடைய மனைவி, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சொந்த பந்தங்கள், அண்ணன் தம்பி, எது எதெல்லாமோ கலந்து பேசுகிறோம். அப்படிதானே? என்னென்ன விஷயத்திலாமோ கலந்து பேசுகிறோம். ஃபோனை போட்டு, அம்மா இந்த மாதிரி ஒரு துவா ஒன்று இருக்குது, மனப்பாடம் பண்ணி ஓதுங்க, உன் பிள்ளைக்கு சொல்லிக் கொடுங்க. இது மாதிரியான விஷயத்தை நம்ம வந்து பேணு வைங்களேன், அந்த பிள்ளைங்க ஓதக்கூடியவங்களா ஆயிட்டாங்கன்னா, நாம சொல்லி கொடுத்தவங்க ஓதக்கூடிய மக்கள் ஆயிட்டாங்கன்னா எவ்வளோ பெரிய கிருபை பார்த்துங்க. அப்போ இதை உணர்ந்து செயல்படக்கூடிய நன்மக்களாக இருப்போம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அப்படிப்பட்ட நன்மக்களாக உங்களையும் என்னையும் நம்முடைய குடும்பத்தவர்கள் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று அல்லாஹ் இடத்துல பிரார்த்தித்தவனாக இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வ ஆஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹும்ம.